Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்னடா எச்சரிக்கையான நியூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வாங்கக்கூடாத பொருட்கள்னு சொன்னேன். ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்னடா எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பூச நட்சத்திரமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பூசமானது தை மாதத்தில் வரக்கூடிய பூசம். அதாவது நாளை நாள் வரக்கூடியது தைப்பூசம். நாளைய இந்த தைப்பூசம் சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. நாளை நாள் இந்த தை மாதத்தில் இந்த தைப்பூசம் வரக்கூடிய நாள் எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. இந்த எச்சரிக்கையான நாளில் நாளை நாள் நாம் வாங்கக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. மீறி இதெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பேர் ஆபத்து ஏற்படும். அதனால் நாளை நாள் இதெல்லாம் வாங்காமல் இருங்க. சரி வாங்க, நாளை நாள் என்ன வாங்கக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி தை மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி வந்து நம்ம அனைவருக்குமே தெரியும். தை மாதங்கிறது வந்து ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதம் தொடங்குனதுலேருந்து விசேஷமான நாட்கள் நிறைய வரும். தையில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு விசேஷமான நாள்னா அது இந்த பூச நட்சத்திரத்தை சொல்லலாம். இந்த பூசம் மற்ற மாதங்களில் வருவதை விட தை மாதத்தில் வருவது அதிக சிறப்புடையது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி தைப்பூசத்துடைய வரலாறு என்னங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் கடைசியாக வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தைப்பூசம் இந்த அளவுக்கு சிறப்பான நாளா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த தைப்பூச நாளில் இந்த டைம் செவ்வாய்க்கிழமை நாளை நாள் வருது. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமைக்குன்னு சில ரூல்ஸ்கள்லாம் இருக்குது. இப்போ தைப்பூசம் வந்ததுனால இந்த நாள் ரொம்ப அதிக சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் வாங்கக்கூடாத சில பொருட்கள்னு இருக்குது. அது என்ன பொருட்கள், அதை வாங்கினா என்ன ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பொருட்கள்லாம் வாங்காமல் இருந்து தப்பிச்சுக்குங்க. ஆக்சுவலி வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கிறது. இந்த ஏழு நாட்களில் ஏழு கிரகங்களுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கும். அந்த கிரகங்களுக்குரிய அதிதேவதைகளுடைய ஆதிக்கமும் நிறைந்திருக்கும். அதனால தான் அந்த கிரகங்களால் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் அதற்குரிய கிழமையில பரிகாரமோ தானமோ செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதனால் ஆன்மீகம் குறித்த இந்த வீடியோவில் வந்து செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்று வாங்கக்கூடாத பொருட்கள் என்ன என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிழமைக்குரிய கிரகங்களுடைய ஆதிக்கம் பெற்ற பொருட்களை நாம் வீட்டிற்கு வாங்கி வரும் பொழுது அதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் அந்த கிரகங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி வந்தால் நமக்கு பாதகமான பலன் ஏற்படும். இதை நாம் உணர்ந்து கொள்ளாமல் செயல்படுறது தான் தவறு.
ஆனால் அன்றைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் அதை உணர்ந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டதால் தான் அவர்கள் குடும்பத்தில் நிம்மதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இப்போ அப்படி இருக்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. செவ்வாய்க்கிழமை நாளைய தைப்பூசத்தன்று கண்டிப்பான முறையில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்று பார்த்தால் சில பொருட்கள் இருக்குது. என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறது மெயினாக சொல்லப்பட்டிருக்குன்னா, ஃபஸ்ட்டு சொல்லப்பட்ட பொருள் துவரம் பருப்பு. மேலும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்வதில் கண்டிப்பாக வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த செவ்வாய்க்கிழமை உகந்தது. நம்மால் வெளிவர முடியாத பிரச்சனையிலிருந்து வெளிவர செவ்வாய் பகவான் நிலக்காரகன் நமக்கு ரொம்ப அற்புத பலனை தர கண்டிப்பாக வந்து நாளை நாள் துவரம் பருப்பு வாங்கி பாருங்கள். துவரம் பருப்பு வாங்கி வீட்டில் வைத்தீங்கன்னா இடம் விற்க வாங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஸோ முருகப்பெருமானுக்கு உகந்த நாளைய இந்த தைப்பூச செவ்வாய்க்கிழமை ஒரு பருப்பு வாங்கிறதுனால எவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு செவ்வாய் பகவான் காரணமாக திகழ்கிறாரு. அதனால் செவ்வாய்க்கிழமை நாளை நாள் செவ்வாய் ஹோரையில் அந்த அசல் தொகையை திருப்பி கொடுத்தால் கடன் விரைவிலே அடையும் என்று கூறப்படுது. அதனால் தைப்பூசத்தில் நாளை நாள் கடன் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. அப்புறம் செவ்வரளி மலர்களை நாளை நாள் நீங்கள் முருகப்பெருமானுக்கு சாத்தி ஆறு வெத்தலை தீபங்கள் ஏற்றி அவரை வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். ஸோ தைப்பூசத்தில் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ஆறு வெத்தலை தீபம் போட்டால் நல்லது என்று கூறப்படுது. செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய பொதுவான காரியங்கள் பற்றி இப்போ பார்த்தோம். சரி, இப்பொழுது செவ்வாய்க்கிழமை அன்று நாளை தைப்பூசத்தில் வாங்கக்கூடாத பொருட்கள் என்ன என்பதை பார்ப்போம். வாங்கக்கூடாத பொருட்களை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது மண் பாத்திரங்க. ஆக்சுவலி எந்த கிழமையில மண் பாத்திரங்கள் வாங்கினாலும் செவ்வாய்க்கிழமையில அன்று மட்டும் மண் பாத்திரங்கள் புதிதாக வாங்கி வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாது. அதுவும் தைப்பூசத்தன்னைக்கு இந்த தவறை செய்யக்கூடாது. மண் என்பது செவ்வாய் பகவானுக்கு உரியது என்றாலும் வீட்டிற்கு மண் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கினால் அதனால் வீட்டுக்குள் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் நாளைய செவ்வாய்க்கிழமை எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு மண்பானம் நல்லா விற்கிது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வராதிங்க. அது வாங்கிட்டு வர்றது உங்களோட வீட்டுக்குள்ளே பிரச்சனையை நீங்களே கூட்டிகிட்டு வர மாதிரி. அடுத்ததாக நாளைய செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்று வாங்கக்கூடாத இன்னொரு பொருள் என்னன்னா வீடு பெருக்கக்கூடிய விளக்கமாறு. இது நாளை நாள் வாங்கக்கூடாது. இது வாங்கினாலும் உங்களுக்கு பிரச்சனை தான் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய காய்ந்த மிளகாய், அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் இவற்றையும் கூட வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளி, மிளகாத்தூள், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மசாலா வகைகள் இந்த மாதிரி எதையும் வாங்கக்கூடாது. இதெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனையானது வரும். இப்போ நான் சொன்ன பொருட்களை எல்லாம் நாளைய தைப்பூச செவ்வாய்க்கிழமை அன்று வாங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டால் குடும்பத்தில் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்மால் தவிர்க்க முடியும். இல்லைன்னா நமக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அதனால் நாளை நாள் பிரச்சனை வராமல் இருக்க இந்த பொருட்களை எல்லாமே வாங்காமல் தவிர்த்துக்குங்க, வாங்கி மாட்டிக்கொள்ளாதீங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அதாவது இதுதான் நாளை நாள் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ தைப்பூசத்துடைய வரலாறு வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி தைப்பூசத்துடைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் இப்போ வரலாறு வந்து சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இந்த ஆண்டு பௌர்ணமி தைப்பூசத்துக்கு அப்புறம்தான் வருது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. முருக பக்தர்கள் பலர் இந்த நாளில் விரதம் இருந்து காவடி எடுத்து அழகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். ஆக்சுவலி இந்த நாள் முருகனுக்குரிய நாளாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. முருகனுக்குரிய நாளாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா இதுதான் வரலாறு. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தைப்பூசத்துடைய வரலாறு பற்றி தெரியாதவங்க தைப்பூசத்துடைய வரலாறு பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை சிவன் வந்து அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன், தரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று அசுரர்களும் பல அற்புத சக்திகளை பெற்றனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்கள் சிறைப்பிடிக்கிற மாதிரி தொடங்கினர். இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழக்கூடிய நிலை உண்டானது. தங்களுடைய இக்கட்டான சூழலை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காக்கும்படி வேண்டினார். அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறியது. அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளுக்கு போர்க்கலை பயிற்சி அளித்தனர். பிறகு ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி வந்து தன் ஆறு பக்திரர்களையும் அதாவது புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க ஆறுவரும் இணைந்து ஒருவராக மாறினர். ஆறு குழந்தைகளுடைய சக்தி, ஆற்றல், அறிவு ஒருங்கிணைந்து தோன்றியதுதான் முருகன். இப்படி இருந்த முருகன் பல கலைகளில் சிறந்து விளங்கினார். அசுரர்களுடைய பாவக்குடம் நிறைந்த அவர்களுடைய அழிவு காலம் வந்தபோது பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞானவேலை கொடுத்தார் அன்னை பார்வதி தேவி. அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினம் தைப்பூச தினம். இந்த ஞானவேல் கொண்ட கந்தன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார். இந்த அசுரவந்த நடம் இடம் வந்து திருச்செந்தூர். ஸோ இப்படி பழனி முருகன் கோவிலில் ஞானவேலை பெற்றதால் மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவிலை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த நன்னாளை நோக்கி முருக பக்தர்கள் துளசி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு சென்று முருகனை தரிசிப்பது வழக்கம். இதுதாங்க தைப்பூசத்துடைய வரலாறு. ஸோ தைப்பூசத்துடைய வரலாறு தெரியாதவங்க இந்த வீடியோவில் தைப்பூசத்துடைய வரலாறை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து இந்த தைப்பூசத்தில் நான் சொன்ன மாதிரி வாங்கக்கூடாத பொருட்கள்லாம் வாங்காமல் இருந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து தைப்பூசம் நாளை செவ்வாய்க்கிழமை என்ன பொருள் வாங்கக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு வாங்காமல் இருந்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.